ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். மகர ராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? பார்ப்பதற்கு அப்பாவி போல இருப்பீர்கள், ஆனால் கடுமையான குணமும் உள்ளமும் இருக்கும். தொழில் செய்யும் நபராக இருப்பீர்கள். கடினமான உள்ளம் உள்ளவராக இருப்பீர்கள். கடினமாக வேலை செய்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பொறுமையாக இருந்து பல காரியங்களை செய்து முடிக்கும் தன்மை உடையவர்கள். அனைத்து இடங்களிலும் வலம் வரக்கூடியவர்கள். எதையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறது, அது மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிற உதவி கேட்குறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? அப்போ தொழிலுக்காக நம்மளுக்கு எதுனாலும் யார்கிட்ட எந்த உதவினாலும் கேட்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. வாங்க பலனுக்கு போகலாம். மகராசினர் பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் தான் அதிபதிங்க. ஓகேங்களா? இப்போ மகராசினர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தா ஜென்ம சனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் மீண்டு வந்து பார்த்தீங்கன்னா பாத சனி உங்களுக்கு இறுதி சுட்டு போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ பாத சனி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு கிளைமாக்ஸ் கணக்கில் இந்த மாதிரி எடுப்பாருங்க. ஓகேங்களா? ரைட், அதை நம்ம யூடியூப் சேனலில் போட்டுருக்கு, நீங்கள் அதை பலன் பார்த்துக்கலாம். ரைட், ஓகேங்களா? ரைட்டு, பலனுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 2ல் போய் அவர் சொந்த வீடான கும்பத்திலே போய் பார்த்து பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவர் கூட இன்னும் யார் யார் பயணிக்கிற அவர் வரிசையாக பார்த்துருவோம். அவர் கூட பயணிக்கிற யார் யார் பயணிக்கிற புதன் பயணிக்கிற, சூரியன் சந்திரன் பயணிக்கிறார் இல்லைங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 6 கூடியவன் 9, அதாவது பார்த்தீங்கன்னா 6 கூடிய 9 கூடியவன் புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 2ல் கும்பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடியவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் கும்பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8 கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 7ல் ராசிக்கு 2ல் கும்பத்தில் பயணித்து அந்த 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. அது வந்து சந்திரன் இருக்கார் இல்லைங்களா? 2ஆம் இடம் சந்திரன் இருக்கார். அப்போ 7 கூடிய தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 2ல் அதாவது கும்பத்தில் போய் ஆட்சி பெற்ற சந்திரனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இப்போ வந்து மகரத்தில் வந்து யாராக இருக்கா ராசியில் பார்த்தீங்கன்னா அப்போ செவ்வாய் இருக்கா, சுக்கிரன் இருக்கார். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதாவது 4 கோடி 11 கோடி இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 4 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மேச பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 1ல் மகர ராசியிலேருந்து உச்சம் பெற்று பயணிக்க. அதாவது உச்சம்னா அதாவது இந்த திருவோணம் 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நீச்சம் தான். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீச்சம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். Right, okay, right, okay, right. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபாதிபதி அவரே, பாதகாதிபதி அவருங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1ல் மகரத்திலே பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அவரோட பார்த்து சுக்கிரன் 5 கோடி 10 கோடி சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ 5 கோடி 10 கோடி சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் 5 கோடி பார்த்தீங்கன்னாக்கா சாரி அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் 5 கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 1ல் மகரத்து ராசியிலிருந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. 10 கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 1ல் இருந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதுக்கு அடுத்தபடி பார்த்தோம்னாக்கா 3 கோடி 12 கூடையவன். ஓகேங்களா? குரு பகவான். அப்போ 3 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 4ல் மேசத்தில் பயணித்து இந்த 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 4ல் மேசத்தில் அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், 9ஆம் இடத்துக்கு கேது இருக்கார். ஓகே, ரைட், ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம அதாவது வருமானத்தை எப்படி பார்த்தா இந்த காலகட்டங்களில் நம்மளோட பேச்சு செயல் திறன் மூலியமாக நம்மளுடைய அதாவது நம்மளோட வேகத்து மூலியமாக நம்ம முயற்சி மூலியமாக நம்ம வருமானத்தை எப்படியும் நம்ம பெறுவோமா கண்டிப்பாக பெறுவோங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் நம்ம வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா வண்டி ட்ராவல் அதிகமாக ஒரு பயணங்களை பண்ண வேண்டியது இருக்கும். தூரத்து ட்ராவலு தூரத்து பயணம் அதிகமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரயம் பண்ணி தான் நம்ம செலவு பண்ணிக்கிற மாதிரி இப்போ செலவு பண்ணி தான் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை பயணித்து நம்ம சம்பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த காலகட்டம் வருமானம் கேட்டால் அதிகமாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு படிக்கிற இளைஞர் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை யாராவது படிக்கிறாங்க இல்லை ஜாதகரை படிக்கிறாங்கன்னு காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உயர்கல்வி PhD இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? உயர்கல்வி உச்சக்கல்வி PhD படிக்கக்கூடிய படிப்பு பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் போய் படிக்கிறது, வெளியூர் தங்கியிருந்து படிக்கிறது, பெரிய கல்லூரி பெரிய ஒரு பெரிய முதலீட்டு போட்டால் ஹையஸ்ட் ஸ்கூலில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் காலகட்டம் ஏற்படும் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்களில் நம்மளுடைய பேச்சுக்கள் இந்த காலகட்டம் கொடுக்குற வாக்குறுதி பூரா காப்பாற்றுமான கண்டிப்பாக காப்பாற்றுவோங்க. அனைத்தையும் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கப் ஆகும். பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கரெக்டான டைமுக்கு சொன்னால் கரெக்டான டைம் போக முடியும், அதான் சிக்கல். ஓகேங்களா? ஒரு தாமத்தோட போகக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடன் உருட்டு பெரட்டல் இல்லாமல் இருக்காதுங்க. சில பேருக்கு வந்து கடன் உருட்டு பெரட்டல் இல்லாமல் இருக்காது. இந்த காலகட்டங்களில் ஒரு தாய் மாமாவோட அனுகூலமும் தாய் வளர்ப்பு தாயோட பேச்சுவார்த்தையும் அதான் வேலை ஆட்களோட நம்ம வேலை ஆட்கள் போட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறோம்னா வேலை ஆட்களோட பேச்சுவார்த்தையும் இந்த காலகட்டங்களில் ஒரு அதிகப்படியாக இருந்ததுன்னா நம்ம ஒரு காலத்துக்கு நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக நம்ம பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. அது நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்கும். அது குடும்பத்தை பார்த்தா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் பயந்துக்க வேண்டாம், அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். அதே மாதிரி தந்தையாருக்கு நம்ம குடும்பத்தை பார்த்து காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், வாக்குவாதங்கள் வரும். தூரத்து பயணம் புனித யாத்திரை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணம் காலகட்டம் வந்து குடும்பத்தோட பிளான் போட்டு தான் மாதங்கள் நடக்காது, கொஞ்சம் தடைப்படும். அப்படி போனால் திருப்திகரம் இருக்காது, சின்ன சின்ன இக்கல் பிரச்சனை வரும். இதே மாதிரி தருமாறத்தை காரியக்கர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் நம்ம தந்தையாக இருக்கிறாங்க, ஜாதகர் இருக்கார் அப்படின்னா கேட்டாக்கா இந்த காலகட்டங்கள் அதெல்லாம் கொஞ்சம் உடன்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இதோட பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருக்கும்போது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நேர்முகமாக நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணம் போக முடியாதுங்க. சுற்று வளைச்சி போகிறதுனா போய்க்கலாம். ஓகேங்களா?
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது சுகபோகம் இதெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ இந்த கொஞ்சம் பாதிக்கப்படும். கொஞ்சம் பாதிப்பு கொடுத்து நம்ம சுகபோகம் கொடுக்கும்போது வண்டியாக இருக்கட்டும், அதாவது வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், கால்நடையாக இருக்கட்டும், நம்ம தாயார் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், உயர்கல்வி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அனைத்தும் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரேக்கப் ஆகி தான் நம்மளுக்கு கொடுக்குமே தவிர எடுத்து நம்மளை அள்ளி கொடுத்துறாதுங்க. ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னா எதுவும் மனசு விட்டுற வேண்டாம். அதே மாதிரி மூத்த சகோதரி பார்த்தீங்கன்னா நண்பர்களும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் நம்ம வளைவுக்கு இந்த வளைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதாவது நம்ம தகுந்த நேரத்தில் வளைச்சி கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த நேரத்தில் நம்ம சொதப்பி அதனால் நம்ம கொஞ்சம் நம்ம பிரேக்கப் ஆவோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அதெல்லாம் மனசு விட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் அடுத்த காலகட்டங்கள் சரியாக போயிடும். ஓகேங்களா? அதெல்லாம் யார்ட்டையும் வந்து மூத்த சகோதரிட்டையோ நண்பர்கிட்டையோ இரண்டாம் தாரத்துக்கிட்டையோ நீங்கள் எதுவும் வந்து பதச்சிக்க வேண்டாம். ஓகேங்களா? நம்ம எண்ணங்கள் கொஞ்சம் பிரேக்கப் ஆகி தான் இந்த இடத்துல ஈடேறும். ஓகேங்களா? அப்போ தொழில் இதெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தேடி வரும். ஒரு பேருபுள் பட்டப்படிப்பு உண்டான விஷயங்கள் தேடி வரும். அதெல்லாம் படித்து நம்ம வந்து படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போ குழந்தைங்க இந்த காலகட்டங்களில் பேர் போல் பட்டப்படி படிப்பாங்க, கண்டிப்பாக படிப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு குழந்தைங்க இல்லாதவங்க இந்த காலகட்டம் கன்சீவ் கண்டிப்பாக கன்சீவ் ஆவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதங்கள் டெலிவரி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக டெலிவரி ஆகுது, நல்லா தாங்க இருக்கும், ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அது நல்ல நல்ல ஒரு பாயிண்ட் போகும். நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் நம்மளுக்கு இட வாட்டங்கள் இருக்குது. அது வரக்கூடிய பாயிண்ட் அப்படின்னு இந்த காலகட்டம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வரக்கூடிய பாயிண்ட் இருக்குதுங்க. அது மூலியமாக நம்ம ரெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு இருக்குது. அது ஜோதிடம், மாந்திரிகம் இந்த சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கிறவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கிற, அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க காலகட்டங்கள் நல்ல ஒரு மார்ச் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை ஒரு பேர் போல் பட்டத்தை வாங்கி உட்காராது, அமர்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதே தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டாங்க கண்டிப்பாக இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது முதல் திருமணம் இந்த காலகட்டங்கள் தடைப்படுங்க. ஆல்ரெடி கணவன் மனைவிகள் இந்த காலகட்டம் ஒரு கருத்து வேறுபாடு வரும். இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம் இருந்தாலும் அப்படி இல்லைன்னா ஒரு அந்த செலவுகள் வருங்க. மருத்துவ செலவு, தேவையில்ல வீண் செலவு, இதெல்லாம் நம்ம வரக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ கூட்டாளிங்க அமைப்பும் சரி, கூட்டு தொழிலும் சரி, கொஞ்சம் கவனம் தேவை. சமூகத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. யார்ட்டும் பேச விட்டுறக்கூடாது. சட்டத்துக்கு புறமான தொழில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்னு கேட்டாக்க அந்த தொழிலில் கொஞ்சம் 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 கவனம் தேவைங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு டூர் ட்ராவல் பண்ண நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸ் போட்டுருக்கிறோம், இப்போ எல்ஐசி பாலிசி போட்டுருக்கிறோம், ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், இல்லை ஒரு பாதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டில் வந்து அது எல்ஐசி இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது, இப்போ நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் அடிபட்டுருக்குது, அது நம்ம கோர்ட்டில் அந்த கேஸ் நடக்குது, அது ஒன்று பணம் வருதுன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வரக்கூடிய பாயிண்ட் நமக்கு கிடைக்குங்க. அது எந்த மாற்றமும் இல்லை, கிடைக்கும். கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு யோகா, திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, திடீர்னு ஒரு சிறப்புகளை கொடுப்பாங்க கேட்டாக்கா கொடுக்கக்கூடிய பாயிண்ட் நிறைய கொடுப்பாங்க. ரைட், ஓகேங்க. அதே மாதிரி தூரத்தை ஆன்மீக பயணத்தில் போகக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து பாயிண்ட்டை பண்ணி வெற்றிகரம் போகக்கூடிய பாயிண்ட் கிடைக்கும் கூட கொஞ்சம் மத்தியத்தை கொடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பயணிச்சு பண்ணி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமா துல்லியமான பலன் நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.